அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது கிரக பீடைகளை சரி பண்ணணும். நமக்கு எந்த காரியங்கள் செயல்படுத்த போகும்போதும் அங்கே நமக்கு தடைகள் இருக்கிறது, பிரச்சனைகள் இருக்கிறது அப்படின்னு என்ன சொன்னான்னா எல்லா மனிதனுக்குமே ஒரு தன்னை என்ன சொன்னான்னா வலிமைப்படுத்தி கொள்வதற்கும் தன்னுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணி கொள்வதற்கும் நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கணும். அந்த விஷயம் தெரியாமல் தான் என்ன சொன்னான்னா இதுக்கு தான் இதுக்கு பண்ணிட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்லணும். அப்பங்கும்போது என்ன சொன்னான்னா இந்த கிரக பீடைகளை சரி பண்ணுவதற்கு என்ன சொல்லலாம்னா நாம் என்ன செய்யணும்? 12 லக்கணங்களுக்கு தான், இது ராசிகளுக்கு கிடையாது, போட்டி யாரும் குழப்பாதீங்க. 12 லக்கணங்களுக்கும் நாம் என்ன செய்தால் கண்டிப்பாக நமக்கு என்ன சொல்லலாம்னா பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா மேச லக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் என்ன சொல்லலாம்னா நினைத்த காரியம் நடக்க, மேச லக்கணத்தில் யார் பிறந்தாலும் அவர்கள் நினைத்த காரியம் நடக்க சிகப்பு கயிறு, சிகப்பு மஞ்சள் கயிறு, சிகப்பு காசி கயிறு அல்லது மஞ்சள் காசி கயிறு கையில் கட்டிக்கலாம், கையில் கட்டிக்கலாம். சிவப்பு கயிறு, மஞ்சள் கயிறு, இதை என்ன சொல்லலாம்னா நம்ம கையில் கட்டி கொண்டால், மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் இந்த ரெண்டு கயிறையும் கட்டி கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன சொல்கிறான்னா நீங்கள் நினைச்ச காரியத்தை சாதிச்சிடலாம். ரெண்டாவது, மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் லைட்டான சிவப்பு கலர் சட்டை போடுவதனாலும் மஞ்சள் கலர் சட்டை போடுவதனாலும் நீங்கள் என்ன சொன்னா காரிய வெற்றி கண்டிப்பாக உண்டு. அப்போ நீங்கள் அடிக்கடி உங்களுடைய லக்கணத்தை லக்கணம் லக்கான ஒரு தன்மை வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது சிகப்பு மஞ்சள் துணிகளை உடையாக அணிந்து கொள்வதனாலும், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து கையில் வந்து என்ன சொல்கிறான்னா சிகப்பு மஞ்சள் கயிறு கட்டிக்கொள்வதனாலும் உங்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மேச லக்கணத்தில் போய் பிறந்தவங்க பச்சை சட்டை போடக்கூடாது. பச்சை சட்டை போடக்கூடாது. வெள்ளை ஆகாது, வெள்ளை சட்டை ஆகாது. கருப்பு சட்டை ஆகாது. வெள்ளை சட்டை ஆகாது, கருப்பு சட்டை ஆகாது, பச்சை சட்டை ஆகாது. இந்த மூணு சட்டைகளையும் நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து தவிர்த்து விடுதல் நல்லது. இந்த கலர்ஸ் வந்து உங்களுக்கு ஆகாது. உங்களுக்கு ரொம்ப வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கஷ்டம் வரும்போது, ரொம்ப கஷ்டம் வரும்போது பச்சை நிற கயிறு, வெள்ளை நிற கயிறு, கருப்பு நிற கயிறு, இது காசி கயிறாக இப்போ கடையில் இருக்கும். இல்லைன்னா காசி கயிறு கண்டிப்பாக இருக்கும். காசி கயிறு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, பச்சை கயிறு இப்போ கிடைக்குது. அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து வெள்ளை கயிறும் கிடைக்கும். இல்லைன்னா வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த டொய் நூல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வந்து கனத்த நூல் வந்து உங்களுடைய கை முழத்துக்கு ஒரு முழம் எடுத்துக்கணும். காசி கயிறோட முழம் வந்து நம்ம கை முழத்துக்கு ஒரு முழம் இருக்கும். அப்போ எடுத்து வந்து என்ன சொன்னான்னா இதை மூணையும் என்ன சொல்கிறான்னா சேர்த்து சேர்த்து வச்சுக்கோங்க. இதை மூணையும் சேர்க்க ஒரு முழம், நம்ம கை முழத்துக்கு ஒரு முழம் வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிசர் வச்சு நல்லா வெட்டி போடணும். வெட்டி வந்து பீஸ் பீஸாக வெட்டி குப்பைத்தட்டியில் போடுங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய பிணி பீடைகள் கஷ்டங்கள் இதை வெட்டி போடுவதனால் நடக்கும். என்ன காரணம்னா கயிறு என்பது கேது, கயிறு என்பது கேது. அப்போ அந்த கயிறு வந்து நமக்கு ஏற்ற கலராக கையில் கட்டும்போது அது அதிர்ஷ்டமாகவும், நமக்கு ஆகாத கலர்ஸ் என்று சொல்ல வருகின்ற கயிறை வெட்டி போடுவதனால் நமக்கு துரதிர்ஷ்டங்கள் வந்து விலகி போயிடும். இது ஜோதிட சூத்திரம், பயன்படுத்தி பாருங்கள். ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நீலக்கயிறு, நீளம் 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 அப்படின்னு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீல கலர் சட்டை வந்து போடலாம். பச்சை கலர் சட்டை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து போடலாம். நீல கலர் சட்டை போடலாம். பச்சை கலர் சட்டை வந்து நீங்கள் அடிக்கடி ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் போட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா, பச்சை கயிறு காசி கயிறு கட்டினீர்கள் என்று சொன்னால் அது எப்பயுமே உடலோடு கையோடு இருக்கும். அப்படி கெட்டும்போது என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய வந்து அதிர்ஷ்டம் தேடி வரும். நீல நிற கயிறு வந்து காசி கயிறு வந்து நான் பார்த்ததில்லை, ஆனால் அதை சட்டையை அணைச்சிக்கிடுங்க. பச்சை கயிறு வந்து இப்போ கடைகளில் விற்கிது, கையில் வாங்கி கட்டுங்க. ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடியது தேடி வரும். அதற்கடுத்து மஞ்சள் நிற காசி கயிறும் சிகப்பு நிற காசி கயிறும் வாங்கி ரொம்ப கஷ்டம் வரும்போது ஒரு அடி, அந்த எவ்வளோ நீளம் இருக்கும், ஒரு அடி இருக்கும். அந்த ஒரு அடி இருக்கும்போது அந்த நீளமான கயிறை சிசர் வச்சு நல்லா வெட்டி போடுங்கள். என்ன காரணம்னா, அந்த கயிறு என்பது என்ன கேதுவுடைய ஆதிபத்தியமாக இருக்கிற காரணத்தினால் அதை பீஸ் பீஸாக ஸ்மால் ஸ்மாலாக வெட்டி போட்டு என்ன குப்பைத்தட்டியில் போடுங்க. ரிஷபலக்கணத்திற்குண்டான கஷ்டத்தை வந்து நிவாரணம் பண்ணக்கூடிய அந்த துரதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய கலர் வந்து மஞ்சளும் சிவப்பும் தான். இதை வந்து நீங்கள் பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறான்னா வந்து இந்த கிரே கலர்ம்பாங்க, கிரே கலர், நீல கலர் துணிகளை உடலில் நீங்கள் ட்ரெஸ்ஸாக போட்டுக்கொள்ளலாம். கிரே கலர், நீல கலர் சட்டைகளை அடிக்கடி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஈர்ப்பு சக்தி, உங்களுடைய லக்கணத்திற்கு அந்த கலர் வந்து ஒரு ஈர்ப்பு சக்தியை கொடுக்கும். அதே சமயத்தில் சிகப்பு, மஞ்சள், நீல கலர்கள் உங்களுக்கு ஆகாது. உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் வரும்போது, திண்டாட்டமான நிலைமை இருக்கும்போது சிவப்பு கயிறு, மஞ்சள் கயிறு, நீலக்கயிறு. நீலக்கயிறு வந்து என்ன சொன்னால் மஞ்சள் கயிறு கிடைக்கும், சிவப்பு கயிறு கிடைக்கும். ஆனால் நீலக்கலர் கிடைக்காது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து எம்ப்ராய்டிங் நூல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எம்ப்ராய்டிங் நூல் வந்து என்ன சொன்னால் வாங்கி ஒரு முழம் உங்கள் முழத்துக்கு கட் பண்ணி இந்த மூணு சிவப்பு காசி கயிறு, மஞ்சள் காசி கயிறு, நீல கலர் கிடைக்காதனால அந்த நீல கலருக்கு பதிலாக எம்ப்ராய்டிங் நூல் வாங்கி ஒரு முழம் உங்கள் அளவுக்கு கட் பண்ணி என்ன சொல்கிறான்னா பீஸ் பீஸாக வெட்டி போடுங்கள். கண்டிப்பாக கஷ்டம் மிதுன லக்கணத்திற்கு கஷ்டம் வந்து குறையும், இக்கட்டான சூழ்நிலைகள். கடக லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா சிகப்பு கலர் சட்டையும் மஞ்சள் கலர் சட்டையும் ஓகே.
சிவப்பு கலர் சட்டை போடலாம், மஞ்சள் கலர் சட்டை வந்து போடலாம். வெள்ளை, பச்சை, நீலம் ஆகாது. அப்போ அந்த வெள்ளை, பச்சம், நீலம் ஆகாது என்று சொல்ல வரும்போது வெள்ளைக்கயிறு வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்பம் கம்மி. எம்ப்ராய்டிங்கில் வந்து வெள்ளை நூல் கிடைக்கும், பச்சை காசி கயிறு கிடைக்கும், நீலம் வந்து கிடைக்காது. அதனால் எம்ப்ராய்டிங் நூல் வாங்கி வந்து உங்களுடைய கை முழத்திற்கு ஒரு முழம் நீங்கள் ரெடி பண்ணி கட் பண்ணி மூணையும் வந்து ஒரு சேர வைத்து நன்றாக பீஸ் பீஸாக வெட்டி போட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். அதற்கடுத்து சிம்ம லக்கணத்திற்கு மஞ்சள் கலர் சட்டையும் சிவப்பு கலர் சட்டையும் உங்களுடைய சிம்ம லக்கணத்திற்கு ஈர்ப்பு சக்தியை வந்து தரக்கூடியது, வெற்றி வாகை சூடக்கூடியது, பிரச்சனை இல்லாத தன்மையை வந்து கொடுக்கும், நல்லதாக இருக்கும். சிம்ம லக்கணத்திற்கு வெள்ளை கலரும் நீல கலரும் ஆகாது. வெள்ளை கலரும் நீல கலரும் ஆகாது. இதை வந்து என்ன சொல்கிறான்னா, நம்ம வெள்ளை கலர் எம்ப்ராய்டு நூலும் நீல கலர் எம்ப்ராய்டு நூலும் வாங்கி ஒரு முழம் என்ன சொல்கிறான்னா எடுத்து நன்றாக பீஸ் பீஸாக வெட்டி போட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக தீரும் இக்கட்டான சூழ்நிலைகளில். கன்னி லக்கணத்திற்கு பிங்க் கலர் சட்டை, வெள்ளை கலர் சட்டை, நீல கலர் சட்டை அதிர்ஷ்ட வர்ணம். உங்களுடைய லக்கணத்தை வந்து உயர்வாக கொண்டு வரக்கூடிய சக்தி இதற்கு உண்டு. மஞ்சள், சிகப்பு, ஆரஞ்சு இந்த கலர்கள் ஆகாது. அதனால் என்ன சொன்னான்னா மஞ்சள் காசிக்கயிறு, சிவப்பு காசிக்கயிறு, ஆரஞ்சு கலர் எம்ப்ராய்டு நூல் வாங்கி அதை ஒரு முழம் உங்கள் கை முழத்துக்கு எடுத்து மூணையும் ஒரு சேர வந்து என்ன சொன்னான்னா வந்து நன்றாக கட் பண்ணி போட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய இதெல்லாம் தீர்வதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நீலம் மற்றும் பச்சை கலர் சட்டை போட்டீர்கள் என்று சொன்னால் அன்று அதிர்ஷ்டமானதாக இருக்கும். ஏன்னா இது அனுபவத்தினுடைய உண்மை. நீலம் பச்சை எப்போ வந்து துலா லக்கணத்தில் போய் பிறந்தவங்க இதை விருப்பப்பட்டு போடுறீங்களோ, it's a lucky man. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தராதது என்ன சொன்னேன்னா மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு. மஞ்சள் கயிறு வந்து எங்கே கிடைக்கும்? காசி கயிறாக கிடைக்கும். ஆரஞ்சு கிடைக்காது, சிவப்பு கயிறு கிடைக்கும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆரஞ்சு எம்ப்ராய்டிங் நூல் வாங்கிக்கிடுங்க. இந்த மூணையும் வந்து என்ன சொன்னா மஞ்சள் காசி கயிறு, ஆரஞ்சு எம்ப்ராய்டிங் கயிறு, சிகப்பு, இதையெல்லாம் ஒரு முழம்தான் கரெக்டாக வந்து சேர்த்து வச்சுட்டு அப்படியே பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டீர்கள் என்று சொன்னால் துலாலக்கணத்தினுடைய துரதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய மஞ்சள், ஆரஞ்சு, சிகப்பு துரதிர்ஷ்டத்தை போக்கிவிடும். எப்பயுமே துலாலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நீலம், பச்சை கலர் உடுப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். கண்டிப்பாக வெற்றி வாகை சூடுவீர்கள். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா இது அனுபவம். விருச்சிக லக்கணத்தில் யார் பிறந்தாலும் மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸும் வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸும் நீங்கள் போட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். பிங்க் கலர் ஆகாது, பச்சை ஆகாது, கிரே ஆகாது. அப்போ என்ன சொன்னான்னா பிங்க் கலர் எம்ப்ராய்டிங் நூல், அதற்கடுத்து பச்சை கயிறு கிடைக்கும், கிரே கயிறு கிடைக்காது. அந்த கிரே கலர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எம்ப்ராய்டிங் நூல் வாங்கி ஒரு முழம் ரெடி பண்ணி வச்சு மூணையும் ஒரு சேர ஒரு அளவாக வைத்து கத்திரிப்பானை வச்சு கட் பண்ணி போட்டீர்கள் என்று சொன்னால் விருச்சிக லக்கணத்துடைய துரதிர்ஷ்டம் அடிபட்டு போகும். தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸும் சிவப்பு கலர் ட்ரெஸ்ஸும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், லக்கணம் செயல்படும். அதற்கடுத்து பிங்க் கலர், பச்சை, நீலம் ஆகாது. அதனால் பிங்க் கலர் எம்ப்ராய்டிங் நூல் வாங்கிக்கிடுங்க. பச்சை காசி கயிறு கிடைக்கும், நீலம் கிடைக்காது. நீலம் கிடைக்காததுக்கு எம்ப்ராய்டிங் அந்த நூல் வாங்கி ஒரு முழம் ரெடி பண்ணி வச்சு மூணையும் ஒரு சேர வைத்து நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, கட் பண்ணி போட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் விலகிவிடும். அதற்கடுத்து மகரம், கிரே கலர் அதிர்ஷ்ட கலர், பச்சை கலர் ஓகே, உடையாக போடுங்கள். கயிறாக கிடைத்தது என்று சொன்னால் கட்டலாம், நன்றாக இருக்கும். மஞ்சள், வெள்ளை, ஆரஞ்சு ஆகாது. மஞ்சள் கயிறு காசி கயிறு கிடைக்கும், வெள்ளை கயிறு கிடைக்காது, ஆரஞ்சும் கிடைக்காது. அப்போ வெள்ளை எம்ப்ராய்டிங்கும் ஆரஞ்சு எம்ப்ராய்டிங் வாங்கி ஒரு முழம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு மஞ்சள் கயிறையும் காசி கயிறு சேர்த்து நல்ல கத்திரிப்பானை, ஷார்ப்னஸான கத்திரிப்பானை வச்சு பீஸ் பீஸாக என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எத்தனை துண்டுகளாக வெட்டணும், எத்தனை துண்டுகளாக வெட்டணும்? 12 துண்டு. 12 துண்டு. ஏன்னா 12 கட்டம். அப்போ 12 கட்டத்திற்கு உண்டான துரதிர்ஷ்டங்களை வந்து போக்கணும். அப்போ என்ன சொல்கிறான்னா 12 பீஸாக வெட்டி எடுத்து போடணும்.
கஷ்டம் போய்விடும். அதற்கடுத்து கும்பம். கும்பத்திற்கு வந்து எப்பயுமே பச்சை கலரும் கிளே கலரும் அதிர்ஷ்டத்தை தரும் நிறங்களாகும். இதை கயிறாகவும் கட்டலாம். வெள்ளை பிங்க் கலர் வந்து என்ன சொல்கிறான்னா ஆகாது. வெள்ளை கலர் எம்ப்ராய்டிங் நூலும் பிங்க் கலர் எம்ப்ராய்டிங் நூலும் வாங்கி நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா வந்து ஒரு முழம் உங்கள் கைக்கு ஒரு முழம் வாங்கி 12 துண்டுகளாக வெட்டி போடுங்கள். உங்களுடைய கஷ்டம் வந்து கண்டிப்பாக குறையும். மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு வெள்ளை நிறமும் ஆரஞ்சு நிறமும் ஓகே. வெள்ளை நிறமும் ஆரஞ்சு நிறமும் ஓகே. இதை உடையாக அணியலாம், காசி கயிறாகவும் கட்டலாம் கிடைத்தால். மீன லக்கணத்திற்கு பச்சை, கிரே, வெள்ளை கலர்கள் ஆகாது. அப்போ பச்சை காசி கயிறு கிடைக்கும், கிரே கிடைக்காது, வெள்ளை கிடைக்காது. அதுக்கு ரெண்டுக்குமே என்ன சொல்கிறான்னா இது வாங்கிக்கிடுங்க. இது எம்ப்ராய்டிங் நூல் வாங்கி என்ன சொல்கிறான்னா எப்பயுமே உங்களுடைய இதில் வந்து என்ன சொல்கிறான்னா அதை ஒரு மறைவான இடத்துல வச்சுக்கிடணும். நமக்கு தேவைப்படும் போது நமக்கு கஷ்டமாகுது, இரிட்டேஷன் ஆகுது அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த இதுகளை எடுத்து நம்முடைய கை முழத்திற்கு ஒரு முழம், காசிக்கயிறு ஒரு முழம் வரும். மற்றபடி என்ன சொல்கிறேன்னா வந்து இந்த கிரே கலர் இதெல்லாம் வந்து என்ன சொல்ல ஒரு முழம் தயார் பண்ணிக்கிடுங்க. தயார் பண்ணிவிட்டு என்ன சொல்ல ஷார்ப்னஸான கத்திரிப்பானை வச்சு என்ன சொல்லலான்னா வந்து 12 துண்டுகளாக வெட்டி போட்டால் உங்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். இது ஒரு வேடிக்கையானதா அப்படின்னு கூட கேட்கலாம். இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னா இது என்னுடைய இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறான்னா கலர் சட்டை என்ன சட்டை ப்ளூ நீலம், லைட் நீலம், ப்ளூ கலர். இன்றைக்கி நான் திங்கக்கிழமை போட்டு வந்திருக்கேன். இது எனக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்தது. ஏன்னா அந்த திருப்தியில் தான் எப்பயுமே திருப்தியில் தான் பேசுகிறேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் வந்து இந்த யூடியூப் இதில் வந்து நான் உள்ளே வருவேன். என்ன காரணம்? அப்போ தான் திருப்தியாக பேச முடியும். அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா என்னுடைய லக்கணத்திற்கு எனக்கு அதிர்ஷ்டத்தை அது செய்யும். நாம் அதிகமாக போடுகின்ற ஷர்ட்ஸ் எல்லாம் பாருங்கள், பச்சை, அதற்கடுத்து என்ன சொல்லலான்னா வந்து நீலம், இந்த மாதிரி தான் அதிகமாக இருக்கும். எல்லாமே இந்த மஞ்சள், ஆரஞ்சு, சிகப்பெல்லாம் நான் வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு தெரியும். அது வந்து என்ன சொல்லலாம்னா அதாவது வந்து என்ன சொன்னால் நம்மளுடைய வேலைக்கு வந்து என்ன சொன்னால் சப்போர்ட் பண்ணக்கூடிய கலராக நமக்கு இருந்தால்தான் அன்றைய நாளை வந்து நம்ம சிறப்பாக கொண்டாட முடியும். இல்லைன்னா கொண்டாட முடியாது. அதனால் இதெல்லாம் வந்து என்ன சொல்லலாம் பரிச்சித்து பார்த்து ஏன் வந்து கயிறை கட் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, கயிறு என்பது கேது, கேது என்பது தடை. யார் ஒருவருக்கு என்ன சொல்கிறான்னா, ரொம்ப பெரிய கஷ்டம் இருக்குது, என்னால் வந்து டாலரேட் பண்ண முடியல அப்படின்னா, உங்கள் குலதெய்வம் கோயிலில் ஒரு மொட்டையை போடும், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அடுத்த செகண்ட் அந்த கஷ்டம் குறைஞ்சிடும். யார் ஒருவருக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கிறது, வெளியே சொல்ல முடியாது, அவ்வளோ தூரத்திற்கு எரிச்சல் இருக்கிறதுனா, உங்களுடைய அந்தரங்க பகுதியில் உங்கள் உயிர்த்தலம் இருக்கின்ற இடத்தில் சவரம் பண்ணி கண்டிப்பாக. இதே மாதிரி பணம் வருவதற்கு இன்னொரு வழி சொல்ல முடியும், அது வேண்டாம், பொது வெளியில் சில விஷயங்களை சொல்லக்கூடாது. இந்த சவரம் பண்ணுவது என்ன சொல்கிறான்னா, சவரம் பண்ணுதல் என்பது உன்னுடைய ரகசிய, உன்னால் துன்பம் ரொம்ப கஷ்டமாக இருக்கியா, இது எப்படியா வெளியே சொல்கிறது அப்படிங்கிற ஒரு கஷ்டம் வரும்போது அந்தரங்க உறுப்பில் இருக்கின்ற முடிகளை நீங்கள் சவரம் பண்ணிவிடுங்கள், கஷ்டம் மறுநொடி குறையும். ஆயில் பங்கம் இருக்கிறதா, ஏழரை ஓடிக்கொண்டிருக்கிறதா, எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறதா, மொட்டை போட்டு விடுங்கள், பிரச்சனை சால்வ். இதெல்லாம் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள ரகசிய விதிகள் தான். படித்து பயன்பெறுங்கள். எல்லாரும் நன்றாக இருப்பதற்கு, இறையருள் கிடைப்பதற்கு இதெல்லாம் வழிமுறைப்படுத்துங்கள். கண்டிப்பாக நன்றாக இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.